இரவாடிகள் ஏதாவது பார்க்கலான்னு போகும்போது கல்லுக்கு இடையில் நட்டுவாக்களி ஒன்று இருந்தது. அது மேலே நான் கொண்டு போன யூவி லைட்டை அடித்ததுமே கண்ணை கவர்ற மாதிரி அவதார் படத்தில் வர்ற சீன் மாதிரி அவ்வளோ அழகாக ரம்மியமாக நீலம் பச்சை கலந்த கலரில் ஒரு மாதிரி பயங்கரமாக ஒளிருச்சு. சுற்றி இந்த லைட்டை அடிக்கும் போது இன்னும் நிறைய செந்தேல்கள் அங்கே இருந்தது. அதுவுமே பயங்கரமாக ஒளிருச்சு. யூவி லைட்டை அது மேலே எடுத்ததுமே அந்த ஒளிரலை, ஆனால் திரும்பி யூவி லைட் அது மேலே படும்போது பயங்கரமாக மிளிருச்சு. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த தேள்கள் மேலே இருக்கிற வெளிப்புற கடினத்தோல், அது ஆங்கிலத்தில் எக்ஸ் எக்ஸோஸ்கெல்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சில வேதிப்பொருட்கள் இருக்குது. அந்த வேதிப்பொருட்கள் தான் இது மின்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அது என்னென்ன வேதிப்பொருட்கள் அப்படின்னா, B carboline, four methylene, seven hydroxy coumarin. இந்த கெமிக்கல் காம்பவுண்டு தான் நம்ம அடிக்கிற யூவி லைட்டை அழகாக உறிஞ்சு அதை அப்படியே நீல பச்சை நிறமாக மாற்றி வெளியிடுது. இதனால தான் நம்ம யூவி லைட் அடிக்கும்போது பயங்கரமாக மின்னுது. சரி, இந்த மின்றனால இதுக்கு என்ன பயன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் முழுசாக போடுறேன்.